சேனைகளின் கர்த்தாவே. என்ன சொல்ற அன்னாள்? சேனைகளின் கர்த்தாவே. நம்ம ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனம்ல சேனைகளின் கர்த்தர் அப்படின்னா வானத்துக்குரிய சேனை, பூமிக்குரிய சேனைய பத்தி நம்ம பார்த்தோம். அதாவது வானத்துக்குரிய சேனை அப்படின்னா அது என்ன பண்ணாது? பலுகி பெருகாது. ஆனா பூமிக்குரிய சேனை பலுகி பெருகக்கூடியது. அதனால அதை வந்து எப்படி ஜெபம் பண்றா? சேனைகளின் கர்த்தாவே, நீங்க வந்து பலுகி பெருக செய்கிற தேவன், அதனால எனக்கு கர்ப்பத்தின் கனியை நீங்க என்ன பண்ணுவீங்க? வாய்க்க பண்ண. சேனைகளின் கர்த்தர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சேனைகளின் கர்த்தர் Lord Of Host அப்படிங்கிறது பழைய ஏற்பாட்டுல 261 முறை வந்திருக்கு. அதுக்கு என்ன மீனிங்? அந்த யெகோவா சாபோத் அப்படின்னு அது எதை குறிக்குது அப்படின்னா ஆர்மி, அதாவது சேனையை குறிக்குது. எந்த சேனை? வானத்துக்குரிய சேனையை குறிக்கிறது. எந்த சேனை? வானத்துக்குரிய சேனையை குறிக்குது. இந்த யாவே சாபோத் என்ன அர்த்தம் அப்படின்னா Almighty. Almighty அப்படின்னா அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். பலுகி பெருக செய்கிற தேவன் மாத்திரம் அல்ல, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் எப்பேற்பட்ட தேவன்? சர்வ வல்லமையுள்ள தேவன். இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படிங்கிறது முதல் முதலா எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னாள் தான் என்ன பண்றா? ஃபர்ஸ்ட் அன்னாள் தான் இந்த வார்த்தையை இங்க கொண்டு வந்து ஜெபம் பண்றா. சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படின்னா சேனைகளின் கர்த்தர். அவர் எப்பேற்பட்ட தேவன்? அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்ப இந்த அன்னாளுடைய ஜெபம் என்ன? எனக்கு சப்போர்ட் யாருமே இல்லை. அன்னாளுடைய ஜெபம் என்ன? சப்போர்ட் யாருமே இல்லை. எல்கானாவும் சப்போர்ட் கிடையாது. நியாயாதிபதியா இருந்த ஏலியும் எந்த சப்போர்ட்டும் கிடையாது. 16 தலைமுறையா அவங்களை என்ன பண்ணிருக்குது? ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மனுஷர்களால் அவளுக்கு எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. அப்ப அவ என்ன பண்றா? நமக்கு ஒரு நம்மளுடைய பிரச்சனை அவளுக்கு ஒரு பெரிய வழக்கு. கிட்டத்தட்ட 16 தலைமுறையா அவளுடைய பிரச்சனையே முடிவுக்கு வராம இருக்குது. ஏன் அப்படின்னா அவன் சந்ததி எங்க போகல? ஆசாரி கூடாரத்துக்குள்ள போகல. அப்ப அவளுடைய வழக்கு நாளுக்கு நாள் இருக்குது, அதிகமாயிட்டே இருக்குது. அவளுக்கு துணையா அவளுடைய அந்த வழக்கை எடுத்துட்டு போயிட்டு நியாயம் விசாரிக்கிறதுக்கு அவர் சார்புல யாருமே இல்லை. அன்னாளுக்கு யாருமே இல்லை, நியாயாதிபதி இல்லை, யாருமே இல்லை. ஏன்னா நியாயாதிபதியா இருக்கிறாரு. இவளுடைய அதாவது வழக்கு விசாரிக்கப்படாம ரொம்ப நாள் அந்த கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்குது. அப்ப இவ எப்படி போய் ஜெபம் பண்றா? என்னுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த மனுஷர்களால முடியாது, நீங்க தான். பூமி பிளந்து உள்ள போன ஒரு சந்ததி. கர்த்தரே என்ன பண்ணிட்டாரு? அந்த சந்ததிய அழிச்சிட்டாரு அப்படின்னு எல்லா ஜனங்களும், முழு இஸ்ரவேல் ஜனங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால மனுஷர்களால என்னுடைய பிரச்சனையை என்ன பண்ண முடியாது, தீர்த்து வைக்க முடியாது. அதனால நீங்க தான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீங்க தான் சேனைகளின் கர்த்தர் அப்படின்னு அவ என்ன பண்றா? ஜெபம் பண்றா. இப்ப நமக்கு ஒரு சப்போர்ட் வேணும். நம்ம நினைக்கிறோம் நமக்கு யாருமே இல்லை, நம்ம பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் இல்லை, ஒரு தீர்வு, எந்த மனுஷனிடத்துல போனாலும் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது, நம்ம வேதனைப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா நமக்கு ஃபுல் சப்போர்ட் யார் தான்? தேவன் தான். தேவனை தவிர இந்த பூமியில எந்த மனுஷனுக்கும் எந்த மனுஷனாலையும் சப்போர்ட் பண்ண முடியாது. அல்லேலூயா. நம்மளுடைய சப்போர்ட் எப்பயுமே நம்ம ஆண்டவர் மாத்திரதான். அப்ப இந்த அன்னாளுக்கு சப்போர்ட் இல்லாதனால அவ போய் யாரு போய் தன்னுடைய சப்போர்ட்டா பாக்குறா? தேவனை மாத்திரதா. என்னுடைய பிரச்சனைக்கு சொல்யூஷன் அப்படின்னு ஒரு தீர்வுன்னு ஒண்ணு இருந்தா அது நீங்க மாத்திரம்தான். அடி வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேக்குறாங்கல்ல, அப்படி ஆண்டவர் அடிக்க நம்மள. அல்லேலூயா. நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் சேனைகளின் கர்த்தர். அவர் எப்படிப்பட்டவர்? அவர் சர்வ வல்லமை உள்ளவர். நமக்காக சப்போர்ட்டுக்கு நிற்கிறது முதல்ல அவர்தான். அல்லேலூயா. அதனாலதான் அண்ணா சொல்றார், அவர்தான் சேனைகளின் கர்த்தர், அவரை தவிர ஒருத்தரும் இல்ல. அவர்தான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர்தான் நமக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கிறவர். அவர் ஃபுல் சப்போர்ட்டா இருக்கிறதுக்காக தான் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை என்ன பண்றாரு, இந்த பூமிக்கு அனுப்புனாரு. ஆனா பூமியும் அவரை தம் அதாவது சொந்தத்துல வந்தாரு, சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. வெளிப்படுத்தல் விசேஷத்துல மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு கூட இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அந்த தேவனை தான் நாம ஆராதிக்கிறோம். அவர்தான் அன்னாளுக்கு சப்போர்ட்டா இருந்தாரு, அவர் தான் நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு. வேற யாருமே சப்போர்ட் கிடையாது. அல்லேலூயா. தேவன் மாத்திரம்தான். அது அன்னாள் நல்லா தெரிஞ்சுட்டா, அன்னாள் நல்லா தெரிஞ்சுட்டா. மனுஷனால என்னுடைய காரியத்துக்கு சொல்யூஷனே கிடையாது, நீங்க தான் ஆண்டவரை, நீங்க தான் சப்போர்ட் அப்படின்னு சொன்னனாலதான் அவரே இறங்கி வந்தார். அல்லேலூயா. அந்த கர்த்தருடைய ஆலயத்துல பரிசுத்த ஸ்தலத்துல வெளிப்பிரகாரத்துல சாமுவேல் படுத்துட்டு இருக்கும் பொழுது ஏலி கூப்பிட்டாருன்னு சொல்லி சாமுவேல் நினைச்சாரு. ஆனா இவ என்னைக்கு கொண்டு போய் அந்த சின்ன வயசுலயே அவனை கொண்டு போய் விட்டாலோ ஆண்டவரே இறங்கி வந்துட்டாரு. ஹல்லேலூயா. ஆண்டவரே கூப்பிட்டாரு.
ஏலி கிட்ட போயிருந்தா அப்படின்னா இவளுடைய வழக்குக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்காது. ஏலி சரி நீ கொண்டு வந்து விடு ஆலயத்துக்குள்ளன்னு சொல்லியிருப்பாரா? இல்ல. ஏன் அப்படின்னா ஏலி சுத்தி ஜனங்களால கட்டப்பட்டிருக்கிறாரு. அங்க ஜனங்க என்ன சொல்றாங்களோ அதை ஏலி கேட்டாகணும். அதனால ஏலி கிட்டையும் எந்த சொல்யூஷனும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சுதான் அவ தேவாலயத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாரு. இப்ப இவளுக்கு சப்போர்ட்டா தேவனே வந்து நிக்கிறாரு. சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுறாரு ஆண்டவர் 3 முறை. அல்லையா? அப்ப பூமி நம்மள சப்போர்ட் பண்ணாம இருக்கலாம், எந்த அங்கீகாரமும் கொடுக்காம இருக்கலாம், நமக்கு சப்போர்ட்டா நிக்காம இருக்கலாம். தாய் தகப்பன் பிள்ளைமார்கள் யாருமே சப்போர்ட், சொந்தக்காரவங்க சப்போர்ட் இல்லாம இருக்கலாம், ஒரு ஆபீஸ்ல நமக்கு துணையா யாரும் சப்போர்ட் இல்லாம இருக்கலாம். அதனால நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லையே, வழி நடத்துறதுக்கு யாருமே இல்லைன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நானே உனக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன், நான் தான் உனக்கு நல்ல நியாயாதிபதி, நான் தான் உன்னை ரட்சிக்க வந்த ரட்சகன். அந்த ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் உன்கிட்ட உனக்குள்ள வந்து பலிக்கணும் அப்படின்னா நீ என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்க விழுந்து போனதுக்கு ஒரே காரணம், அவங்க என்ன பண்ணிட்டே இருந்தாங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவே இல்லை. அதே மாதிரிதான் இந்த அன்னாளுடைய நாட்களிலையும் அந்த இஸ்ரவேல் ஜனங்க ஏலியுடைய சொந்த பிள்ளைகள், இந்த ஒப்பனி பிணக்காசு இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களே இஸ்ரவேல் ஜனங்கள் சோரம் போகிறதற்கு காரணமானவர்கள். எல்லாத்தையும் அவர் கேள்விப்படுறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள், இஸ்ரவேல் மக்கள் சோரம் போகிறதுக்கு நீயே காரணமா இருக்கிற அப்படிங்கிறாரு. அதனாலதான் அன்னாள் என்ன பண்றா, என் ஜனமெல்லாம் இப்படி அழிஞ்சு போயிருதே, அழிஞ்சு போயிருமே, தேவனை விட்டு முழுசா பிரிஞ்சு போயிருமே, இவங்களை கர்த்தருக்குள்ள வழி நடத்த நல்ல ஒரு நியாயாதிபதி வேணுமே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவ அழுகிறா. எத்தனை நாள் அழுதுருப்பா? ஏன் ஜனம் தேவன் என்ன வழி நடத்தி வந்தாரு, நான் ஆபிரகாமின் குமாரத்தி, அவர் கொடுத்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் என்ன ஆகக்கூடாது, வேஸ்ட் ஆகக்கூடாது. அந்த வாக்கு தத்தத்தை எல்லாம் நான் சுதந்திரிக்கணும், என் சந்ததி சுதந்திரிக்கணும், என் பிள்ளைகள் சுதந்திரிக்கணும். அதனால எங்களை நியாயம் விசாரிக்கிறதுக்கு ஒரு நியாயாதிபதி வேணும் அப்படிங்கிறாரு. அல்லையா? இப்ப கிட்டத்தட்ட 40 வருஷங்கள் சாமுவேல் என்ன பண்ணாரு, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வந்தார். அல்லேலூயா. நியாயம் விசாரித்தார். அதாவது மாம்சத்துக்குரிய காரியங்களிலிருந்து தேவன் அப்படியே அவங்கள எதுல வழி நடத்தினாரு, தேவனுக்குரிய காரியங்கள்ல வழி நடத்தினாரு. கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போராடுது, இச்சிக்குது ஒன்ன ஒன்ன.
அப்ப அங்க ஒரு வசனம் சொல்லுது, நீங்கள் ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டால் மாம்ச இச்சைகள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மேற்கொள்ளுவீங்க. அப்ப நம்ம எப்பயுமே எப்படி இருக்கணும்? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளணும். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளணும்னா என்ன? நம்ம கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சாலே போதும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாலே போதும், கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சாலே போதும். அனுதினமும் வேதங்களை வாசிக்கணும். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது, நம்ம எவ்வளவோ நேரம் டைம் எதுலயோ ஸ்பெண்ட் பண்றோம் வேஸ்டா. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல அவங்களுடைய கட்டுப்பாடுகள் எப்படி இருந்தது? அதுவே நமக்கு ரொம்ப கடினமா இருந்தது அத பின்பற்றுறதே. ஒரு ஸ்திரியை நீ என்ன பண்ண, இச்சையோட பார்க்க கூடாது அப்படின்னு இருக்குது. நீ அவங்களோட போனாதான் அந்த பாவத்தை நீ செஞ்சேன்னு அர்த்தம் அப்படின்னு. ஆனா ஏசு கிறிஸ்து சொல்றாரு, நீ இச்சையோட பார்த்தாலே அந்த பாவத்தை செஞ்சுட்டு அப்படின்னு. எது கடுமையானது? இவர் சொல்ற இந்த புதிய ஏற்பாட்டுல சொல்றதுதான் ரொம்ப கடினமான உபதேசம். அல்லையா? அங்க அந்த பாவத்தை செஞ்சா அது என்ன ஆகும்? பாவம். இங்க பார்த்தாலே என்னது? பாவம் அப்படின்னு அந்த ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லையா? பார்க்கும் பொழுது நமக்குள்ள அந்த பாவம் என்ன ஆகுது? நம்ம இச்சித்து பார்க்கும் பொழுதே அது நமக்குள்ள கர்ப்பம் தரித்து விடுகிறது. அல்லையா? இச்சையோடு பார்க்கும் பொழுது அது கர்ப்பம் தரிக்குது. இப்ப மாம்ச ஆவிக்குரிய போராட்டத்தை தான் இந்த அன்னாள் நமக்கு விளக்கி சொல்றாங்க இல்லையா? உங்க மாம்சத்திலே நடந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாம்சத்துல நடந்துட்டு இருந்தவங்கள அப்படியே அவ ஆவிக்குள்ள திருப்புறதுக்கு அவளுக்கு முழு சப்போர்ட் யாரு? யாரோ ஒருத்தர் வேணும். அவ எதிர்பார்க்கறது தேவன் மாத்திரம்தான். அவர் சொல்றாரு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டுதான் சாமுவேல் அவர் கூப்பிடுறாரு. அல்லையா? இப்ப சாமுவேல் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணாரு? வழி நடத்தி வந்தார். இயேசு கிறிஸ்து அப்ப ஏசாயா 31:5 அவர் சொல்றாரு, நான் பறந்து காக்கிற பட்சியை போல சேனைகளின் கர்த்தர் எருசலேம் மேல் ஆதரவா இருப்பாராம். அவர் வந்து பறந்து காக்கிற பட்சி. எருசலேமுங்கிறது நாம தான். கர்த்தருடைய தேவாலயத்தை தான் குறிக்குது, கர்த்தருடைய சபையை குறிக்குது, மணவாட்டியை குறிக்குது. அப்படின்னா மணவாட்டிக்கு ஏதாவது பிரச்சனைனா அவர் என்ன பண்ணுவாரு? ஃபர்ஸ்ட் ஆளா வந்து நம்ம அப்பியர் ஆகிடுவாரு. ஓகேவா? அதனால யாரும் என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. ஏன்னா அவள் பறந்து காக்கிற பட்சியின் மேல், எருசலேம் மேல் அவர் எப்படி இருப்பாரு? ஆதரவா இருக்கிறாரு. அதனால சபைக்கு எந்த பிரச்சனையினாலும் முன்னாடி வந்து அவர் என்ன பண்ணிடுவாரு? நிற்பாரு.
நம்முடைய இரட்சகர் ஒரே ஒருவர் தான், அவர் இயேசுதான். அவரை மாத்திரம் நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம போற பாதையில நம்ம கூட அவரு நமக்கு துணையா நின்னு நம்ம போற பாதையில அவர் கரெக்டா நம்மளை கொண்டு போய் என்ன பண்ணிடுவாரு, நிறுத்திடுவாரு. நம்ம இழந்து போன எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொள்ள முடியும். ஏன்னா அந்த ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிற நாம எப்பயும் அடிமைத்தனத்துல இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. அந்த சுதந்திரத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காகவே நாம இதுவரைக்கும் நடத்தப்பட்டு வந்திருக்கிறோம். அல்லேலூயா. இனியும் தேவன் நம்ம என்ன பண்ணுவாரு, நடத்துவார். அதுதான் நம்மளுடைய விசுவாசம். நம்மளுடைய விசுவாசம் என்னைக்குமே அன்னாள போல குறையக்கூடாது. அது நாளுக்கு நாள் பெருகிட்டே இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.